சீரியா நாட்டோட படைத்தலைவனா யார் இருக்காங்கன்னு சொன்னா இந்த நாகமான். யாரு சொல்லுங்க? நாகமான். அவர் நிறைய யுத்தம் செஞ்சு என்னது நல்ல நிறைய யுத்தத்துல ஜெயிச்சவர், நல்ல பராக்கிரமசாலி. யுத்தத்துக்கு போறவங்க எப்படி இருப்பாங்க? ஆஹ் ரொம்ப ஒல்லியா ஒ- அப்படியே விழுந்து போற மாதிரி ஸ்ட்ராங்கா இல்லாம இருக்கிறவங்கள அனுப்புவாங்களா? அனுப்ப மாட்டாங்க. நல்லா யாரு ஊர்லயே ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்களோ அவங்கள தானே அனுப்புவாங்க. அதே போல இவர் நல்ல பராக்கிரமசாலி. ஆம், ஆனா அவருக்கு ஒரே ஒரு இது என்னன்னா குஷ்டரோகம், ஒரு நோய் அந்த காலத்துல எல்லாம் இருக்கும்ல, ஸ்கின்லாம் வந்து அப்படியே வந்துட்டு ரொம்ப புண்ணா வந்த மாதிரி இருக்கும். ஆஹ் என்னதான் அவர் நிறைய யுத்தத்துல ஜெயிச்சு எல்லாமே இருந்தாலும் பக்கத்துல இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, சரி என்னதான் இவர் ப- பெரிய பெரிய இதெல்லாம் ஜெயிச்சாலும் கூட அவர் உடம்பு எப்படிதான் இருக்கு, ஸ்கின் எல்லாம் இப்படி இருக்கே, அசிங்கமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கிண்டல் பண்ணியிருக்கலாம். இப்படி ஒரு நோய் இருக்கேன்னு முகம் சுளிக்கலாம். அதனால அவருக்கு ஒரு மனசுக்குள்ள என்னதான் இருக்கு, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, ஆஹ் நம்மளுக்கு இப்படி ஒரு நோய் இருக்கேன்னு சொல்லிட்டு. அதே நேரத்துல இஸ்ரவேல், இஸ்ரவேல் யாரு? தேவனுடைய பிள்ளைங்க. பிள்ளைங்களுடைய ஹம், அது பேர் என்ன, யுத்தம் செஞ்சு அதுல ஜெயிச்சதுனால அங்க இருந்து நிறைய பேரை என்ன செஞ்சுட்டாங்க, இங்க கடத்தி கொண்டு வந்துட்டாங்க.